Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதாகமத்துல 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 33வது அதிகாரம் அதனுடைய 12, 13 வசனங்களை வாசிக்கிற போது மனாசே என்கிற ராஜாவை குறித்து வாசிக்கிறோம். அங்கே விதமாக எழுதப்பட்டுள்ளது, அவன் கெஞ்சி தேவ சமூகத்துல ஜெபித்தான், அப்பொழுது தேவன் அவனை திரும்ப அவன் ஸ்தானத்துல அவன் ராஜ்யத்துல கொண்டு வந்து வைத்தார். என்னை கேட்கிற அருமையான தேவ பிள்ளைகளை, மனாசே இஸ்ரவேல் தேசத்துல ஏராளமான ஆண்டுகள் ஆட்சி செய்த ஒரு ராஜா. அவனுடைய தகப்பனாகிய எசேக்கியா அவன் ஸ்தானத்துல 12 வயதுல அவன் அரசாட்சியில வந்து ஏறக்குறைய 55 ஆண்டு காலங்கள் அவன் அங்கே ஆட்சி செய்கிறான். இந்த 55 ஆண்டு காலங்கள் அவன் ஆட்சி செய்கிற போது தேவனுக்கு பிரியமில்லாத ஏராளமான காரியங்களை அவன் செய்தான். முதலாவதாக அவன் விக்கிரகங்களை சேவிக்கிறான். இரண்டாவதாக தன் பிள்ளைகளை அக்கினியிலே இரையாய் கொடுக்கிறான். மூன்றாவதாக தேசத்தில் இருக்கிற தீர்க்கதரிசிகள், தேவனுடைய பிள்ளைகள் சகலரையும் அவன் கொன்று குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தினான். தேவன் அவனிடத்துல பேசினார், நீ இந்த தவறை செய்யக்கூடாது. மீண்டும் மீண்டும் தேவனுடைய வார்த்தைகளை அவன் மறுதலித்து அவன் அந்த தவறை செய்து கொண்டே வந்தான். நாட்கள் கடந்தன. ஆண்டவர் அவனை அசீரிய தேசத்து ராஜாவுடைய சேனைகளின் கையில ஒப்பு கொடுத்தார். அவர்கள் அவனை கொண்டு போய் பாபிலோன் தேசத்துல சிறைச்சாலையில கொண்டு போய் உட்கார வைத்தார்கள். அந்த சிறையின் நடுவில இந்த ராஜா மிகுந்த நெருக்கப்படுகிறான். மிகுந்த நெருக்கப்பட்டு கண்ணீரோடு கூட அவன் பார்க்கும்போது தன் தகப்பனாகிய எசேக்கியா அவருடைய தேவனை அவன் கண்டுபிடிக்கிறான். உடனே அங்கே அவன் தேவ சமூகத்துல மனங்கசந்து அழுகிறான், கண்ணீரோடு கூட அழுகிறான், வேதனையோடு கூட அழுகிறான். தான் செய்த பாவங்களை சொல்லி, ஆண்டவரே என்னை மன்னித்து மறுபடியும் என்னை விடுவிப்பீராக என்று கேட்டபோது தேவன் அவனுக்காக இறங்கினார். எவ்வளவு பெரிய பாவம் செய்த மனுஷன் பாருங்க, விக்கிரக ஆராதனைகளை மூழ்கி இருந்த மனுஷன், தன் பிள்ளைகளை அவன் விக்கிரகத்திற்காக பலி கொடுத்த மனுஷன், குற்றமில்லாத இரத்தத்தை சிந்தின மனுஷன், அப்படிப்பட்ட மனுஷனையும் தேவன் விடுவித்தார் என்று சொன்னால், இந்த செய்தியை கேட்கிறதான உங்கள் வாழ்க்கையில நீங்கள் ஏதாகிலும் தவறுகளின் நடுவில இன்றைக்கு மூழ்கி கொண்டிருப்பீர்களானால், ஒருவேளை உலகம் சொல்லலாம் நீ ரட்சிக்கப்பட முடியாது, உலகம் உன்னை வெறுக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு பாவிகளை தேடிதான் இயேசு வந்தார், பாவிகளை தேடிதான் இயேசு இந்த உலகத்துல வந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட ஆண்டவர் உனக்கும் ஒரு வாய்ப்பை தந்து உன்னை மறுபடியும் நீ எந்த ஸ்தானத்திலிருந்து விழுந்தாயோ, எந்த உயரத்திலிருந்து நீ விழுந்தாயோ, எந்த வளர்ச்சியிலிருந்து விழுந்தாயோ, அதே வளர்ச்சியை ஆண்டவர் உனக்கும் தருவார் என்பதை வேதாகமம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. திரும்ப அவன் ஸ்தானத்துல அவனை வைத்தாரானால் நிச்சயமாகவே அதை கேட்கிற உங்களையும் ஆண்டவர் திரும்ப உங்கள் ஸ்தானத்திலே கொண்டு வருவார். ஒருவேளை இன்னைக்கு நீங்க என் ஸ்தானத்தை நஷ்டப்படுத்தி நான் கஷ்டத்தோடு கூட இருக்கிறேன்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்களா? நீ அப்படி நினைக்காதீங்க. கர்த்தர் சமூகத்துல கெஞ்சி கேளுங்க, அழுது கேளுங்க. கர்த்தர் ஒரு திறந்த வாசல் உங்களுக்காக வைத்திருக்கிறார். நிச்சயமாகவே இந்த வார்த்தைகளினாலே உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஆமென்.